வணக்கம். வாங்க இன்றைக்கி Mullai Kitchenல மாப்பிள்ளை சம்பா அவலில் pongal எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 200 கிராம் பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு நல்லா கழுவி அதை ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவல் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அவல், அதையும் நான் லைட்டாக 2 முறை கழுவிட்டு அதையும் ஒரு ஜல்லடையில் வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். 200 ml water அதை வந்து நான் சூடு பண்ணி ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு வெந்த உடனே இந்த கொதிக்க வச்ச தண்ணியை வந்து எடுத்து இதிலே ஊற்றிடலாம். இது செஞ்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக நமக்கு வேலை ஆகும். இல்லைன்னா தண்ணி அதிலே ஊற்றி கூட நம்ம கொதிக்க விட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இந்த தண்ணி கொதிச்ச உடனே இதில் நான் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்க அவலையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த அவல் லைட்டாக நம்ம கலக்கி விடணும். அப்படி கலக்கி விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா இந்த அவல் வந்து அதில் நல்லா மெர்ஜ் ஆகிடும். இதில் நான் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் குழ குழன்னு பதம் இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே. சப்போஸ் குழ குழன்னு இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் நம்ம ரவையும் ஆட் பண்ணிக்கலாம். ரவை சேர்த்துக்கிறது அவங்கவுங்க விருப்பம் தான். சேர்த்தனாலும் சரி சேர்த்தனாலும் சரி அவங்கவுங்க விருப்பம் தாங்க. இப்போ இது நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சி, அந்த பொங்கலுக்கு உண்டான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைச்ச உடனே ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி மிளகு சீரகத்தையும் வறுத்து அதை வந்து நெய்லேயோ எண்ணெயிலையோ தாளித்து அதையும் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி கொஞ்சம் துருவின இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, முந்திரி வறுத்த முந்திரி அதையும் நம்ம ஆட் பண்ணோம்னா mappillai samba avul pongal ரெடிங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா அவல் வந்து நல்லாவும், அதாவது ஃபைபர் கண்டென்ட்டாக நிறைஞ்சது. இதில் ஸ்டாமினா நல்லா கொடுக்கக்கூடியது, கட் ஹெல்த்துக்கு யூஸ் ஆகும், சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச இந்த மாப்பிள்ளை சம்பா அவலை உப்புமாவாகவோ பொங்கலாகவோ ஒவ்வொரு வெரைட்டியாக நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அரிசியை அவாய்ட் பண்ணுங்க அவாய்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அவலில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகம் இருக்கிறதுனால நமக்கு டைஜஷனுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணும், ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.